S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
நலத்துறை அமைச்சர் ஆவடி சாமு நாசர் அவர்கள் முதலமைச்சரின் அறிவுறுத்தலின் அடிப்படையில் ஒரு நல்ல அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். வக்ஃபு திருத்த சட்டம் தொடர்பான நீதிமன்ற வழக்கில் இறுதி தீர்ப்பு வரும் வரை தமிழ்நாட்டில் வக்ஃபு வாரியம் அமைக்கப்பட மாட்டாது, புதிய உறுப்பினர்கள் அல்லது தலைவர் நியமனம் நடக்காது என்ற ஒரு நல்ல அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இதற்காக மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக, தமிழக முஸ்லீம்களின் சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வக்ஃபு வாரிய பிரச்சனைகளை கையாள்வதற்காக, வக்ஃபு வாரியத்தை இந்த இடைக்கால காலகட்டத்தில் நடத்துவதற்காக ஒரு சிறப்பு அலுவலரை உடனடியாக தமிழ்நாடு முதலமைச்சர் நியமிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டிருக்கிறார். நேற்றைய தினம் அவர் தேர்தல் பரப்புரையில் மகளிர் உரிமை தொகை தமிழ்நாட்டில் தனது முயற்சியினால்தான் தமிழ்நாடு அரசு வழங்கியது என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இது முற்றிலுமாக ஒரு தவறான கருத்து. இன்னும் சொல்லப்போனால் ஒரு நகைச்சுவையான கருத்து என்று கூட சொல்லலாம். காரணம், ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் திமுக கூட்டணியின் சார்பாக திமுக இந்த வாக்குறுதி அளித்தது. ஆட்சியை பத்தாண்டுகள் அதிமுக ஆட்சியில் இருந்தது. அரசு கருவூலத்தை முற்றிலுமாக துடைத்துவிட்டு அவர்கள் சென்றார்கள். பொறுப்பேற்ற திமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடிகள், நிதி நெருக்கடி ஒரு பக்கம், ஒன்றிய அரசாங்கத்திடமிருந்து நியாயமாக வரவேண்டிய நிதிகள் வராத ஒரு சூழலில் இப்படியான ஒரு கடுமையான ஒரு நிதி நெருக்கடியை சந்தித்த ஒரு சூழலில் தேர்தல் வாக்குறுதியை காப்பாற்றக்கூடிய வகையில் மகளிர் உரிமை தொகையை திமுக அரசு தானாக முன்வந்து வழங்கியதை தவிர இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொந்தம் கொண்டாடுவது எந்த வகையிலும் நியாயமில்லை. மகளிர் உரிமை தொகையை தாண்டி தேர்தலிலே வாக்குறுதி கொடுக்காத பல்வேறு அம்சங்களை தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி வருகிறது. குறிப்பாக மாணவர்களுக்காக வேண்டி, மாணவிகளுக்காக வேண்டி பல நல்ல சிறப்பான திட்டங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து அவை நடைமுறையில் இருக்கின்றது. சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தாரும் ஏதாவது ஒரு வகையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சியினுடைய தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய பலனை அனுபவிக்கிறார்கள். இதை தான் மிகவும் உணர்வுபூர்வமாக கல்வியில் முன்னேறும் தமிழ்நாடு என்ற தலைப்பில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆந்திர முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியும் பங்கு கொண்ட அந்த நிகழ்ச்சியில் பங்கு கொண்ட மாணவர்கள் மிகவும் உணர்வுபூர்வமாக அனைவரும் நெகிழ்ந்து கண்ணீர் விடக்கூடிய பல்வேறு உண்மை சம்பவங்களை விவரித்தார்கள். எனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை திசை திருப்பக்கூடிய வகையில் தவறான கருத்துக்களை சொல்ல வேண்டாம். அவருடைய தேர்தல் பரப்புரை மிகப்பெரிய ஒரு சிந்தனை வறட்சியுடன் செய்யப்படக்கூடிய ஒரு பரப்புரை என்பதற்கு அவருடைய இந்த கருத்து ஒரு காரணமாக இருக்கிறது.
மனிதநேய மக்கள் கட்சி அங்கீகாரம் ரத்து பண்ணியிருக்காங்க, எப்படி பார்க்குறீங்க?
மனிதநேய மக்கள் கட்சி தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சி. ஏறத்தாழ நானூற்றி சொச்சம் அரசியல் கட்சிகளை இந்திய தேர்தல் ஆணையம் அதனுடைய பதிவை வந்து ரத்து செய்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் நாற்பத்தி ரெண்டு கட்சிகளுடைய பதிவை ரத்து செய்திருக்கிறார்கள். ஆனால் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றின் படி தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு கட்சியை பதிவு செய்யக்கூடிய அதிகாரம்தான் வழங்கப்பட்டிருக்கிறதே தவிர பதிவை ரத்து செய்யக்கூடிய அதிகாரம் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றின் படியோ அல்லது அரசமைப்பு சட்டத்தினுடைய முந்நூற்றி இருபத்தி நாலாவது பிரிவின் படியோ எந்த விதமான அதிகாரமும் இல்லை. அதிகாரம் இல்லாத ஒன்றை தேர்தல் ஆணையம் செய்திருக்கிறது. மனிதநேய மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி ஒம்போதில் நாங்கள் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்தோம். அந்த ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டிட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாலில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டிட்டு இருக்கிறோம். எனவே ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேயும் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டிட்டு இருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக எந்த முகவரியில் நாங்கள் கட்சியை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்தோமோ அதே கட்சியில் அதே முகவரியில் எங்களுடைய கட்சி இயங்கி வருகிறது. பல உள்ளாட்சி மன்ற தேர்தல்கள்லையும் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடைபெற்ற நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் சொந்த சின்னத்தில் போட்டியிட்டு மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகளில் எங்களுடைய கட்சியினர் வெற்றி பெற்று கவுன்சிலர்களாக இருக்கிறார்கள். சில பேரூராட்சிகளுடைய தலைவர்களாகவும் இருக்கிறார்கள். வருமான வரித்துறைக்கு முறையாக ஆண்டுதோறும் கணக்குகளை சமர்ப்பித்து வருகிறோம். இப்படியாக ஒரு செயல்படக்கூடிய ஒரு கட்சியை எந்த விதமான அதிகாரமும் இல்லாமல் தேர்தல் ஆணையம் எங்களுடைய பதிவை ரத்து செய்திருக்கிறது. இதை எதிர்த்து விரைவில் நீதிமன்றத்தை நாடவிருக்கிறோம்.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மேலே திமுக தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. தினம் நிறைய விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. கூடுற கூட்டத்தினால விஜய் பார்த்து திமுக அரசு பயப்படுதா? இதை எப்படி பார்க்குறீங்க?
திமுக அரசோ திமுக கூட்டணி கட்சியினரோ யாரும் விஜயை பார்த்து பயப்படவில்லை. என்ன காரணம்னா, தமிழ்நாட்டில் வந்து திரையுலகத்திலிருந்து நேரடியாக உடனடியாக தேர்தல் களத்தில் குதித்து வெற்றி பெற்றவர்கள் மிக மிக அரிது. இதற்கு முன்பு விஜயை போன்று வந்தவர்கள் பலர் காணாமல் போய்விட்டார்கள். மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்கள், செல்வி ஜெயலலிதா அவர்கள், இவர்களெல்லாம் வெற்றி பெற்று இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் நீண்ட நெடிய காலம் அரசியல் பணியில் ஈடுபட்டு அதற்கு பிறகு அவர்கள் ஒரு கட்சிக்கு தலைமை தாங்கி அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அதே நிலையை விஜயகாந்த் அவர்களுக்கும் சொல்லலாம். ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் அவருக்கு கூடிய கூட்டத்தை விட அதிகமான கூட்டம் வடிவேலுக்கு கூடியது. வடிவேலு தேர்தலில் இறங்கி தேர்தல் பரப்புரை செய்யும்போது விஜய்க்கு வந்த கூட்டத்தை விட அதிகமான கூட்டம் வடிவேலுக்கு வந்தது. ஆனால் வடிவேலு பரப்புரை செய்த அந்த தொகுதிகளிலெல்லாம் அவர் எந்த கட்சிக்கு பரப்புரை செய்தாரோ அந்த கட்சி தோல்வியை தழுவியது. எனவே ஒரு நடிகரை பார்ப்பதற்காக வரக்கூடிய ஒரு கூட்டம் என்பதை தாண்டி தற்போதைக்கு விஜய் வந்து எந்த அளவுக்கு வெற்றி பெறுவார் என்று சொல்ல முடியாது. உண்மையிலேயே திமுகவுக்கு விரோதமான, அதாவது ஆங்கிலத்தில் ஆன்டி இன்கம்பன்சி ஓட்ஸ்ன்னு சொல்வார்கள், அதாவது இருக்கக்கூடிய தொடர்ச்சியான ஆட்சிக்கு எதிராக மக்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புணர்வு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியான எந்த வித ஆன்டி இன்கம்பன்சி இங்கே இல்லை. அப்படியே திமுகவுக்கு எதிரான மனநிலை உள்ளவர்கள் ஒன்று அதிமுக கூட்டணிக்கு வாக்களிப்பார்கள் அல்லது விஜய்க்கு வாக்களிப்பார்கள். எனவே விஜயினுடைய வருகையினால் பாதிக்கப்பட போவது அதிமுகவும் பாஜகவும் தானே தவிர திமுகவோ திமுகவுடைய கூட்டணி கட்சிகளோ அல்ல.
சரி, இப்போ இந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் இப்போ காலைல ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு சார். ஆசிரியர்களை தமிழக அரசு கொத்தடிமைகளாக பயன்படுத்துது, கல்வித்துறையில் வளர்ச்சியே இல்லை, தமிழக அரசு அதில் வந்து ரொம்ப பின்தங்கி இருக்குன்ற குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அது மிகவும் தவறான குற்றச்சாட்டு. நான் புள்ளி விவரங்களோடு சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேட்டுன்னு ரேட் என்று சொல்லக்கூடிய உயர்கல்வியை நாடி செல்லக்கூடிய மாணவர்களுடைய தொகையை பார்க்க பார்க்கும்போது தமிழ்நாட்டினுடைய அந்த விகிதம் ஐம்பத்தி ஒன்று புள்ளி எட்டு விழுக்காடாக இருக்கிறது ஆண்களுக்கு. பெண்களுக்கு ஐம்பத்தி ஒரு புள்ளி பூஜ்ஜியம் விழுக்காடாக இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக சராசரியாக இந்த gross enrolment rate in higher education, உயர்கல்விக்கு செல்லக்கூடிய மொத்த அதாவது மாணவர்களுடைய எண்ணிக்கை த இந்தியாவில் தமிழ்நாடுல ஐம்பத்தி ஒன்று புள்ளி நாலு விழுக்காடு இருக்கின்றது. அதே நேரத்தில் பாஜக ஆளக்கூடிய குஜராத்தில் எவ்வளோ இருக்குது தெரியுமா? இருபத்தி ஒன்று புள்ளி மூன்று விழுக்காடு தான் இருக்கின்றது. தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் தமிழ்நாடு அரசு உண்மையிலேயே அதனுடைய வரவு செலவு திட்டத்தில் மிக அதிகமான நிதியை ஒரு தொகைக்கு ஒரு துறைக்கு ஒதுக்கின்றது என்றால் அது பள்ளிக்கல்வித்துறைக்கு தான் பட்ஜெட்லேயே அதிகமான தொகை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இன்று பல அரசு பள்ளிகள் நல்ல மேம்பட்ட கட்டடங்களோடு தரத்தோடு செயல்பட்டு வரக்கூடிய ஒரு நிலையை தான் நம்ம வந்து பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு மாணவர்களுக்கு பல்வேறு திட்டங்களை தமிழ்நாடு அரசு நான் முதல்வன் போன்ற திட்டங்களை அமுல்படுத்துவதின் காரணமாக உயர்கல்விக்கு செல்ல வேண்டிய விருப்பம், ஆர்வம் மாணவ மாணவியர்களிடையே அதிகரித்து வந்திருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. சி வி சண்முகம் வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு திமுக அரசை குறை சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு அப்படியான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லியிருப்பது உண்மைக்கு புறமான கருத்தாகும்.
இந்த கல்வி உரிமை சட்டத்தை சார் இருபத்தஞ்சி சதவீதம் தனியார் பள்ளியில் மாணவர்கள் சேர்க்கை இந்த ஆண்டு நிறுத்தப்பட்டிருக்கு. இது காரணம் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு நிதி கொடுக்கல, நாங்கள் அட்மிஷன் போடலன்னு ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்கிறாங்க. ஆனால் ஏடிஎம்கே பீரியடில் நாங்கள் தான் அதுக்கு அப்போ நிதியை ஒதுக்கீடு செஞ்சு பின்னர் அந்த பணத்தை நாங்கள் வாங்கிக்கிட்டோம். இதை வந்து திமுக அரசு செய்ய தவறிடுச்சுன்ற குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க.
அதாவது பின்னர் வாங்கிட்டோம்னா அவங்க வந்து பாஜகவை தாஜா பண்ணி பாஜக சொல்லக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் கட்டுப்பட்டு நடந்ததுனால அவர்களுக்கு வந்து ஒரு நிதி ஆண்டில் ஒரு குறிப்பிட்ட மாதத்தில் வரக்கூடிய அந்த நிதி தாமதமாக வந்திருக்கிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த கல்விக்கு தா மாநில அரசாங்கத்தினுடைய பங்களிப்பு நாற்பது விழுக்காடு தான், ஒன்றிய அரசாங்கத்தினுடைய பங்களிப்பு அறுபது விழுக்காடு வர வேண்டும். ஆனால் தொடர்ச்சியாக புதிய கல்வி திட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று உறுதியாக தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நிற்கின்றது. இதன் காரணமாக ஒன்றிய அரசு நமக்கு த வரவேண்டிய நியாயமாக வரவேண்டிய சமக் சமக்ர சிக்ஷா அபியான் போன்ற திட்டங்களுக்கு வரவேண்டிய நிதியெல்லாம் நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு காரணத்தை நீங்கள் வந்து கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஓகே, நன்றி.
சீமான் வந்து தொடர்ந்து தந்தை பெரியார், அண்ணா வந்து தொடர்ந்து விமர்சனம் பண்ணிடுறாங்க. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இன்றைக்கு சீமான் வந்து ஒரு அரசியல்வாதியாக, ஒரு பட்டதாரியாக தமிழ்நாட்டில் வலம் வருகிறார் என்றால் அவர் வந்து முதலிலே நன்றி சொல்ல வேண்டியது பெரிய தந்தை பெரியாருக்கும் பேரறிஞர் அண்ணாவுக்கும், அதை போன்று தொடர்ந்து வந்த திராவிட கலைஞர் உள்ளிட்ட திராவிட தலைவர்களுக்கும் தான். இல்லாவிட்டால் அவரால் ஒரு கல்வி கற்றிருக்க முடியுமா? ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் இளையாங்குடியில் பிறந்த அவர் படித்தது, கல்லூரி படித்தது டாக்டர் ஜாகிர் ஹுசேன் கல்லூரி இளையாங்குடியில். அது அரசு உதவி பெறக்கூடிய கல்லூரி. அந்த க இந்த அரசு உதவி பெறக்கூடிய கல்லூரிகளுக்கெல்லாம் நிதி வழங்க வேண்டும் என்ற ஒரு கோட்பாடு வகுக்கப்பட்டு தொடர்ச்சியாக அது வழங்கப்பட்டது பேரறிஞர் அண்ணா, கலைஞர் உள்ளிட்ட ஆட்சி காலத்தில் தான். சமூக நீதியை நிலைநாட்டியவர்கள் இந்த பெருந்தலைவர்கள். அதனால தான் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் பெரிய அளவில் வெளியே வந்து அவர்களால் வாழ்க்கையில் சாதிக்க முடிந்திருக்கின்றது. எனவே வந்து நன்றி கெட்டத்தனமாக சீமான் பெரியாரையும் அண்ணாவையும் கலைஞரையும் நன்றி கெட்டத்தனமாக பேசி வருகிறார்.
Okay sir.
நன்றி.
S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.